ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான கலிமாவை பார்க்க போகிறோம். இந்த கலிமாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை சொன்னாங்க. நாம் இந்த சாபான் மாதத்தில் இருக்கிறோம், அதுவும் சிறப்புக்குரிய நாளில் இருக்கிறோம். நீங்கள் எவ்வளோ அமல் செஞ்சாலும் சரி, இந்த கலிமாவை யார் ஓதுறாங்களோ அவங்க தான் உங்களை விட அதிக நன்மை பெறுவாங்க. அது நீங்கள் நோன்பு வச்சிருக்கலாம், தொழுதுருக்கலாம், எவ்வளோ வேணால் ஜக்காத் செஞ்சுருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த கலிமாவை யாராவது ஓதிட்டாங்கன்னா அவங்க இத்தனை அமலையும் செய்தவர்களை விட அதிக நன்மை பெறுவாங்களாமா. அப்போ யோசிச்சுக்கோங்க, அவங்கள விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா? கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருடைய நன்மையும் மிகைக்கக்கூடிய நன்மையாளியாக அவர்கள் கணக்கில் எழுதப்படும். அதுவும் இந்த மாதம் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஷாபான் மாதம் முழுவதும் அமல்கள் உயர்த்தப்படும் போது அதிக நன்மையை கொடுக்கக்கூடிய கலிமாவை ஓதணும். அதில் இந்த கலிமா தான் தலையாய கலிமாவாக இருக்குது. அந்த கலிமாவை நீங்கள் ஓதுனா ஐந்து சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்குது. அந்த ஐந்து சிறப்புகளை முதல் சிறப்பு நம்ம சொல்லிட்டோம், எல்லாரை விட அதிக நன்மை கிடைக்கும்னு சொல்லி. எல்லாரையும் விடனா இன்னைக்கு யாரெல்லாம் வந்து மெக்கா மெதினால இருக்கிறாங்களோ, ஹஜ்ஜு செஞ்சுட்டு உம்ரா செஞ்சுட்டு அவங்க செய்யக்கூடிய நன்மைகளை கூட இந்த கலிமாவை வந்து நீங்கள் ஓதி வந்து மிஞ்சி விடலாம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பு மிக்க களிமா தான் இது. இதை வந்து ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதணும். இரண்டாவது சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஓதுறதுனால உங்களுக்கு நூறு நன்மைகள் எழுதப்பட்டு நூறு பாவங்கள் கழிக்கப்படுது உடனே. அதே மாதிரி மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஓதுறதுனால உங்களுக்கு ஐந்து அடிமைகளை விடுவித்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்குறான். அடிமைகளை விடுவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நன்மைக்குரிய காரியமாக நபி அவர்களுடைய காலத்தில் பார்க்கப்பட்டுச்சு. நபி அவர்கள் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி கடைசியாக செஞ்ச காரியமே அவர்களுடைய அடிமைகளை விடுவித்துட்டு தான் அவங்க மௌத்தானாங்க. அந்த அளவுக்கு அடிமையை விடுவிக்கிறது அப்படிங்கிறது அதிக நன்மை தரக்கூடிய காரியம். அப்படி வந்து அவர் ஐந்து அடிமைகளை நீங்கள் விடுவித்த நன்மையை இந்த களிமா ஓதுனாவே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து ஷைத்தான் உங்கள் பக்கத்தால் நெருங்கவே மாட்டான். சுபஹானல்லாஹ், அவன் வராமல் இருந்துட்டாவே போதும், நம்ம நல்லா இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த களிமாக்கு சக்தி இருக்குது. இப்போ அந்த களிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய வளமையாக ஓதக்கூடிய களிமா. இதுக்கு தான் நபி அவர்கள் இவ்வளோ சிறப்பு சொல்லியிருக்காங்க. ஏன் இவ்வளோ சிறப்புன்னு பார்த்தா, இது அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய களிமாவாக இருக்குது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை, அவன் தனித்தவன், இணை துணை இல்லை, அவனிடத்திலே ஆட்சியும் அதிகாரம் உடையது, அவனே எல்லா பொருளின் மீது சக்தியுடையவனாக இருக்கிறான் சொல்லக்கூடிய களிமா தான் இது. இந்த களிமாவை தான் நீங்கள் நூறு முறை ஓதிக்கொள்ளணும். எப்படி நூறு முறை ஓதலாம்னு கேட்டிங்கன்னா, பிரித்து பிரித்து ஓதிக்கோங்க. காலையில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நைட்டு வரையும் நீங்கள் பிரித்து பிரித்து ஓதிக்கலாம். சில நேரங்களில் காலையிலேருந்து நேரமே இருக்காது. அப்போ என்ன பண்ணுவோம்னா, நைட்டு தான் இந்த களிமா ஞாபகம் வரும், நைட்டே உட்காந்து ஓதுவோம். ஒரே நேரத்தில் ஓதுனா இந்த களிமாவை ஓதுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தாராளமாக ஆகும். நூறு முறை ஓதணும்ல, அதனால் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம்லாம் தாராளமாக ஆகும். அதே நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் ஓதலைன்னா உங்களுக்கு வந்து பத்து பத்தாக பிரித்து ஓதிக்கலாம், இல்லை இருபது இருபதாக ஓதிக்கலாம். நான் வந்து பொதுவாக வந்து ஃபஜ்ருக்கு பின்னாடி ஆரம்பித்து இசா வரையும் தொழுதுட்டு தொழுதுட்டு என்ன பண்ணுவேன், இருபது இருபது தடவை ஓதுவேன். சில சமயங்களில் மறந்துட்டுனா மறந்த நேரத்துடைய அந்த ஒரு இது இருக்குது பாருங்கள், எண்ணிக்கை. அதை வந்து என்ன பண்ணுவேன்னா இடைப்பட்ட நேரத்தில் வேலை செய்யும் போது ஓதிப்பேன். இதெல்லாம் ஓதுறதுக்கு தொழுகையோ இல்லை வந்து ஒழுவோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. தொழுகை இல்லாத பெண்களும் ஓதலாம், ஒழு இல்லாத பெண்களும் ஓதலாம். வீட்டு வேலை செய்யும் போதே நம்ம ஓதிக்கலாம். அதிகமாக இந்த துணி காய போடுறப்ப, துணி மடித்து வைக்கிறப்ப, இந்த மாதிரி நேரமெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நேரம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் என்ன பண்ணிப்போம்னா இந்த மாதிரியான களிமாக்களெல்லாம் நினைவு வச்சு அதிகமாக ஓதிக்கொள்ளுவோம். அப்போ இந்த களிமாவை நீங்கள் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப ஈஸி, எல்லாருக்கும் தெரிஞ்ச களிமா தானே இது. இப்போ கேட்ட கையோட ஒரு ஐந்து முறையாவது நம்ம ஓதிட்டு போகலாம். ஒரு விஷயத்தை கேட்டிருக்கோம், நம்மளால் நூறு முறை வந்து இப்போ உடனே ஓடாட்டினாலும் ஒரு ஆரம்பமாவது நம்ம செஞ்சுட்டு போனோம். அல்லாஹ் வந்து நம்மளுடைய இன்டென்ஷனை பார்ப்பான், இவங்களுடைய நோக்கம் என்ன, ஓகே இதை ஓதணும்னு சொல்லிட்டு இவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை ஓத முடியாமல் ஏதாவது ஒரு காரணத்தினால தட்டி போனால் கூட ஓதுன நன்மை தான் அல்லாஹ் கொடுப்பான். நம்மளுடைய எண்ணத்தை கொண்டு தான் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் ஒரு அஞ்சு முறை இந்த கலிமாவை ஓதிட்டு போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய முறைகளை வந்து பிரித்து பிரித்து ஓதுங்க. தொடர்ச்சியாக எல்லா நாட்களும் இதை வாழ்நாளில் ஓதி அனைவரை விட அதிகமான நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.